கிளிநொச்சி அருள்மிகு கந்தசுவாமி தேவஸ்தான புனராவர்த்தன அஷ்டபந்தன நவகுண்டபட்ச மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. எண்ணெய் காப்பு ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை நடைபெறும். மகா கும்பாபிஷேகம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை ஒன்பது இரண்டு மணி முதல் பத்து முப்பத்தி ஒன்று மணி வரை வரும் சுப வேளையில் இடம்பெற திருவருள் கூடியுள்ளது.
கந்தசாமி கோயிலுக்கு தினம் வாருங்கள், எங்கள் சொந்த சாமி கந்தசாமி என்று கூறுங்கள்.
முருகன் அடியார்களே, நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் ஆனித்திங்கள் இருபத்தி ஆறாம் நாள், அதாவது பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை சிங்க லக்கினமும் மக நட்சத்திரமும் சித்தாமிர்த யோகமும் கூடிய சுப வேளையாகிய காலை ஒன்பது இரண்டு மணி முதல் பத்து முப்பத்தி ஒன்று மணி வரையுள்ள சுப முகூர்த்தத்தில் ராஜகோபுரத்திற்கும் ஏனைய விமான ஸ்தூபிகளுக்கும் மூலாய முருகப்பெருமானுக்கும் ஏனைய பரிவார மூர்த்திகளுக்கும் மகா கும்பாபிஷேகம் நடைபெற முருகப்பெருமான் திருவருள் பாலித்துள்ளார்.
கிளிநொச்சி கந்தனுக்கு தங்க திருவிழா, எங்கள் மொழி காத்த வீரனுக்கு வண்ண திருவிழா.
கிளிநொச்சி கந்தசாமி வாழ வைக்க வந்த சாமி என்று சொல்லி கவடிகள் பாருங்கடி. வண்ண பாச்சம்பு கரகந்தானேந்துங்கடி.
முருகப்பெருமான் அடியவர்கள் அனைவரும் கும்பாபிஷேகத்துக்கு தேவையான பண உதவியோ நெல், தானியங்கள், தயிர், பால், இளநீர் போன்ற அபிஷேக பொருட்களையும் தந்துதவி கும்பாபிஷேகம் சிறப்புற அமைவதற்கு தங்களால் இயன்ற அனைத்து பங்களிப்பையும் தருமாறு ஆலய பரிபாலன சபையினர் உங்களை அன்போடு வேண்டிக் கொள்கின்றார்கள்.
கிளிநொச்சி கந்தசாமி வாழ வைக்க வந்த சாமி,
தங்களால் இயன்ற நிதியுதவி பொருளுதவிகளை வழங்கி எம்பெருமானின் கும்பாபிஷேகம் சிறப்புற நடைபெற ஒத்துழைக்கும் வண்ணம் அன்புடன் வேண்டுகின்றோம். இங்ஙனம் ஆலய பரிபாலன சபை, திருப்பணி சபை, கந்தசுவாமி கோவில் தேவஸ்தானம், ஏனையின் வீதி, கிளிநொச்சி.
கிளிநொச்சி கந்தசாமி வாழ வைக்க வந்த சுவாமி என்று சொல்லி கவடிகள் பாருங்கடி. வண்ண பாச்சம்பு கரகந்தானேந்துங்கடி.
வேலுண்டு வினை தீர்க்க அனைவரும் வருக, திருவருள் பெறுக. மறவாதீர்கள், கிளிநொச்சி அருள்மிகு கந்தசுவாமி தேவஸ்தான புனராவர்த்தன அஷ்டபந்தன நவகுண்டபட்ச மகா கும்பாபிஷேக பெருஞ்சாந்தி பெருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. யந்திர பூஜைகள் ஆரம்பம் இருபத்தி நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. கிரியைகள் ஆரம்பம் ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. எண்ணெய் காப்பு சாத்தும் அந்த அரிய வைபவம் இடம்பெறும் நாள் ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை.
கிடைத்தற்கரிய இந்த எண்ணெய்க்காப்பு சாத்தும் விழாவில் பங்கு கொண்டு நீங்கள் அனைவரும் முருகப்பெருமானின் அருட்பேரினை பெற்றுக்கொள்ளுமாறு வேண்டுகின்றோம். மகா கும்பாபிஷேகம் பத்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை இடம்பெற திருவருள் பாலித்துள்ளது. சுபம்.
கிளிநொச்சி கந்தனுக்கு தங்க திருவிழா, எங்கள் மொழி காத்த வீரனுக்கு வண்ண திருவிழா. காவடிகள் எடுத்து இங்கு ஆட வந்தோமே, எங்கள் கந்தனவன் சந்நிதியை தேடி வந்தோமே.